மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு பொதுவான பிரச்சனை இருமல். ஆரோக்கியமாக இருக்கின்ற நபர் கூட இருமலால் சில மணி நேரங்களில் களைப்புடன் நோயாளியாகவே மாறிவிடுகிறார். இருமல் வந்தால் நன்றாக தூங்க முடியாது, பேச முடியாது, உணவும் சுவையாக தெரியாது. இது போன்ற ஒரு ஏமாற்றம் தரும் நிலையை நாம் பல நேரங்களில் அனுபவித்திருப்போம். இந்த இருமல் எதனால் ஏற்படுகிறது? மருந்துகள் தேடுவதற்குள் வீட்டிலேயே நாம் செய்யக்கூடிய இயற்கை முறைகள் ஏதாவது இருக்கிறதா? நமக்குள் பலருக்கு தெரியாத உடனடியாக நிவாரணம் தரக்கூடிய ஏழு பயனுள்ள இயற்கை வழிமுறைகள் மற்றும் அவை எந்த வகையான இருமல்களுக்கு பொருந்தக்கூடியவை என்பதையும் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக இருமல் என்பது தொண்டையில் அல்லது சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல் காரணமாக ஏற்படும் ஒரு தற்காப்பு எதிர்வினைதான். இது சளி, தூசி, புகை அல்லது எரிச்சலூட்டும் பொருள்கள் தொண்டையில் போகும்போது உடல் அதை வெளியேற்ற எடுக்கும் முயற்சிதான் இருமல். ஒரு சில நேரங்களில் இருமல் ஒரு தீவிர நோயின் அறிகுறியாக கூட மாறுகிறது. வைரஸ் தொற்றுகள் காரணமாக சளி அல்லது காய்ச்சல் வரும்பொழுது தொண்டை மற்றும் சுவாச பாதையில் எரிச்சல் ஏற்பட்டு இருமல் வரலாம். ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு தூசி, மகரந்தம், செல்லப்பிராணிகளின் முடி போன்றவற்றால் ஏற்படும் ஒவ்வாமையால் இருமல் வரலாம். ஆஸ்துமா நோயாளிகளுக்கு சுவாச பாதை குறுகி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும் பொழுதும் இருமல் வரலாம். இரைப்பை, உணவு குழாய் பின்னோக்கி பாய்வதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இதன் காரணமாக நெஞ்சு எரிச்சலுடன் கூட இருமல் ஏற்படலாம். புகை, தூசி, வேதிப்பொருள்கள் போன்ற சுற்றுச்சூழல் எரிச்சலூட்டும் பொருள்களால் தொண்டையில் எரிச்சல் ஏற்பட்டு இருமல் வருவது இயற்கை. ஈரமான இருமல் என்பது சளியுடன் கூடிய இருமல். இது காய்ச்சல், மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது நிமோனியா போன்ற தொற்று நோய்களின் காரணமாக இருக்கலாம். வரட்டு இருமல் என்பது சளி இல்லாமல் வரக்கூடிய இருமல். இது ஒவ்வாமை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது காய்ச்சல் போன்ற காரணங்களால் ஏற்படலாம். ஒரு சில இருமல்கள் நம்முடைய வீட்டு வைத்தியத்தில் உடனடியாக குணமாகக்கூடியவையாக இருக்கின்றன. அந்த வகையில் ஏழு வீட்டு வைத்திய முறைகளை நாம் ஒவ்வொன்றாக இப்போது பார்க்கலாம். முதல் இயற்கை வழிமுறை துளசி, இஞ்சி, மிளகு சேர்ந்த டீ. மிகவும் நம்பகரமான மற்றும் வீட்டில் உடனடியாக தயாரிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. ஒரு சிறிய பாத்திரத்தில் ஒரு கப் நீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஐந்து நன்கு சுத்தம் செய்த துளசி இலைகள், அரை இன்ச் அளவுள்ள இஞ்சி துண்டு அல்லது துருவியதாக இருந்தால் சிறிதளவு மற்றும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் அல்லது இடித்த மிளகு சேர்த்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் நன்றாக கொதிக்க வைத்து நீர் பாதியாக சுண்டியதும் அதனை வடிகட்டி வெதுவெதுப்பாக நாம் குடிக்கலாம். தேவையெனில் ஒரு டீஸ்பூன் தேன் கூட சேர்த்து கொள்ளலாம். இது தொண்டைக்கு உடனடியாக இதம் அளிப்பதோடு தொண்டை வலிக்கு நிவாரணமாகவும் இருமலை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. தொண்டை சளி, தொண்டையில் ஏற்படக்கூடிய ஒரு நெருடல் போன்ற உணர்வு காரணமாக ஏற்படக்கூடிய இருமல், இதனால் சீராகக்கூடிய ஒரு எளிய மருத்துவம் இது. துளசியின் ஆன்டிவைரல், ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் தொண்டையை காப்பாற்றுகிறது. இஞ்சியில் வெப்பம் தரும் தன்மை இருமலை வெகுவாக தணிக்க உதவுகிறது. மிளகின் தீவிர தன்மை மூக்கடைப்பை குறைத்து நுரையீரலுக்கு நிவாரணம் தருகிறது. இதை தினமும் சாப்பாட்டுக்கு பிறகு இருமுறை குடித்தால் இருமல் மட்டுமல்லாமல் தொண்டை வலி, சளி, மூக்கடைப்பு போன்றவை தீரும் என்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். இரண்டாவது பாட்டி வைத்தியம், தேனும் இஞ்சி சாறும் கலந்து குடிப்பது. இது நம்முடைய வீடுகளில் மிக எளிய மருத்துவமாக கையாளப்படுகிறது. காலை மாலை நேரங்களில் ஒரு டீஸ்பூன் தேனில் அரை டீஸ்பூன் இஞ்சி சாறை நன்கு கலந்து தினமும் இரண்டு முறை எடுத்துக்கொள்ளலாம். இதன் சிறப்பு என்னவென்றால் இது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் எடுத்துக்கொள்வதற்கு ஏற்றது. எந்த பக்க விளைவுகளையும் இது ஏற்படுத்தாது. தேன் அதாவது ரா ஹனி, இது ஒரு இயற்கை டெமல்சன்ட், அதாவது தொண்டையின் மேல் ஒரு மென்மையான பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கக்கூடியது. இதனால் தொண்டையில் காணப்படக்கூடிய எரிச்சல் தன்மை நீங்குகிறது. தொண்டையில் உள்ள வறட்சி தன்மை குறைகிறது. இஞ்சி ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மட்டுமல்லாமல் இது ஒரு ஆன்டி டசிவ், அதாவது இருமலை தடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த இரண்டு பொருளும் சேரும் பொழுது இருமலை மட்டுமல்லாமல் தொண்டை வலியும் தொண்டை சிரமத்தையும் குறைக்கிறது. இதை உணவுக்கு பின் எடுத்துக்கொண்டால் சிறந்த பலனை தரும் என்கிறார்கள் இயற்கை மருத்துவர்கள். இரவில் தூங்கும் முன் எடுத்தால் தூக்கத்தில் இருமல் தொந்தரவு ஏற்படுவதை கட்டுப்படுத்தும். மூன்றாவது வழிமுறை மிளகு, வெங்காயம், தேன் இவற்றின் காம்பினேஷனில் உருவாக்கப்படுவது. ஒரு வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக நறுக்கி அதில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்க்க வேண்டும். இதை ஒரு மணி நேரம் ஊற வைத்து அதன் பிறகு அதை இரண்டு முறை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். வெங்காயம் ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட், சளியை வெளியேற்ற உதவுகிறது. மிளகு தொண்டை சளி மற்றும் இருமலை குறைக்க உதவுகிறது. தேன் தொண்டையை சாந்தப்படுத்துகிறது. இந்த மூன்றும் சேரும் பொழுது இருமலுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. அத்துடன் தொண்டை எரிச்சல் குறையும். இது சிறுவர்களுக்கு மிகவும் பாதுகாப்பானது. சிறுவர்களுக்கு கொடுக்கும் பொழுது மிளகை குறைத்துக் கொள்வது நல்லது. நான்காவது வழி வெற்றிலை, ஓமம், திப்பிலி கலந்த டீ. ஒரு கப்பில் வெற்றிலை, சிறிதளவு ஓமம், அரை டீஸ்பூன் திப்பிலி இவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தொண்டையில் சளி அடைப்பு மற்றும் வலி இருமலுக்கு வலிமையான தீர்வாக அமைகிறது. வெற்றிலையில் உள்ள யூனினோல் ஒரு ஆன்டிசெப்டிக், தொண்டை கிருமிகளை அழிக்கக்கூடியது. ஓமம் செரிமானத்தையும் சளியையும் சீராக்குவது. திப்பிலி இது நம் சித்த மருத்துவத்தில் ஒரு சிறந்த சளி நீக்கி நிவாரணியாக கருதப்படுகிறது. இதை தினமும் இருவேளை குடித்தால் மூக்கடைப்பு நீங்கும், சளி இருமல் தொல்லை நீங்கும் என்கிறார்கள். ஐந்தாவது வழி வெந்தயம் மற்றும் சுக்கு நீர். இரவில் ஏற்படக்கூடிய இருமலை எளிதாக கட்டுப்படுத்துவதற்கு இது ஒரு சிறந்த வழி. ஒரு கப்பில் அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். இதை வடிகட்டி சூடாக இரவில் தூங்குவதற்கு முன் குடிக்கலாம். வெந்தயம் உடலை சமநிலைப்படுத்தக்கூடியது. சுக்கு என்பது உலர்ந்த இஞ்சி. இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மருந்தாக செயல்படுகிறது. ஆறாவது வழி, விக்ஸ் போன்று தொண்டை மார்பு பகுதியில் தடவக்கூடிய இயற்கையில் உருவாக்கப்படக்கூடிய ஒரு சாந்து போன்ற மருந்து. தேங்காய் எண்ணெய், கற்பூரம், எள் எண்ணெய் இவற்றை சேர்த்து வெளிப்புற உபயோகத்துக்கு மட்டும் பயன்படுத்தலாம். சிறிதளவு தேங்காய் எண்ணெயில் ஒரு சிட்டிகை கற்பூரம், ஒரிஜினல் கற்பூரமாக அது இருக்க வேண்டும். ஒரு டீஸ்பூன் எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் சேர்த்து கொள்ள வேண்டும். இவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து அதை இறக்கி வைத்து வெதுவெதுப்பான சூட்டில் அதை கழுத்து பகுதி, நுரையீரல் பகுதி, பின்கழுத்து, மூக்கு பகுதிகளில் தடவலாம். இது இருமலை நேரடியாக கட்டுப்படுத்தாது. ஆனால் கண்ணில் நீர் வடிதல், மூச்சு தடுப்பு, இரவில் தூக்கம் குறைவது போன்றவற்றுக்கு சிறந்த நிவாரணியாக கருதப்படுகிறது. குறிப்பாக இது குழந்தைகளுக்கு பயன்படுத்தலாம். இறுதியாக ஏழாவது வழி, மஞ்சள் பால். இது இருமலை உடனடியாக கட்டுப்படுத்தக்கூடிய ராஜ வைத்தியம் என்று சொல்லலாம். ஒரு கப்பில் சூடான பால் எடுத்துக்கொண்டு அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் சேர்க்க வேண்டும். இதை இரவில் தூங்கும் முன்பு குடிக்க வேண்டும். மஞ்சளில் இருக்கும் கர்குமின் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட். இது நுரையீரலின் உள்ளே உள்ள இரத்த ஓட்டத்தை கூட தூண்டுகிறது. மிளகுத்தூள் கர்குமினை உடல் உறிஞ்ச உதவுகிறது. இது உடலையும் குடலையும் சீராக்குகிறது. இருமலோடு வரக்கூடிய நோய் எதிர்ப்பு குறைபாடுகளை சரி செய்யக்கூடியது. இவையெல்லாம் நம் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய இயற்கை மருத்துவம் அல்லது பாட்டி வைத்தியம் என்று சொல்லலாம். எல்லா பொருள்களும் நம்முடைய வீட்டு சமையலறையில் இருப்பவை, பக்க விளைவுகள் இல்லாதவை. உங்களுடைய பாட்டி வைத்தியத்திற்கு இருமல் கட்டுப்படாமல் போனால், தொடர்ந்து ஒரு வாரம் அந்த இருமல் நீடிக்குமானால் மருத்துவ ஆலோசனை பெறுவதுதான் நல்லது. இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி, குழந்தைகளுக்கு பெரியவர்களை விட மிக எளிதாக இருமல் ஏற்படுவது ஏன் என்பதுதான். விடை தெரிந்தவர்கள் கமெண்டில் குறிப்பிடுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த இயற்கை மருத்துவம் எளிதானது என்று தோன்றுகிறது என்பதை கமெண்டில் குறிப்பிடுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.